இதில் பாருங்க, பிலாப்பழங்கள் வந்து கணக்கே இருக்குது. என்னென்னு இந்த பழங்கள் நீங்கள் பார்க்க தெரியும். சில நேரம் நீங்கள் நினைப்பீங்க இது இந்த விலை வந்து கூடவா இருக்கும்னு நினைப்பீங்க. குறைஞ்சது ஒரு ஏழு எட்டு கிலோ இருக்கக்கூடிய பழங்கள்லாம் இதில் கிடக்கு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் மீசாலையில் வந்து நிற்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னா தெரியும், மீசாலை ஸ்டேஷனுக்கு முன்னால் நிற்கிறோம். பிலாப்பழங்களோட விலைகள் வந்து என்ன மாதிரின்னு தான் நாங்கள் கேட்கறதுக்கு வந்தாங்க. இப்போ இந்த காலம் தான் வந்து பிலாப்பழ சீசன். இதை நீங்கள் விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது பிறகு கொஞ்சம் அரிதாக இருக்கும், விலைகளும் கூடவா இருக்கும். இப்போ இதில் இருக்க பிலாப்பழங்கள் எல்லாம் என்ன விலை அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் அண்ணையோட கேட்க போகிறோம். அதுக்கு முன்னே நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. அடுத்தது வந்து நாங்கள் இந்த பிலாப்பழங்களோட விலையில வந்து பார்ப்போம். அண்ணா வணக்கம் அண்ணே. நீங்கள் உங்களோட முகம் காட்ட வேணாம்னு சொன்னீங்க, அதால் வந்து இந்த பிலாப்பழத்தின் விலையில இருக்காங்களே சொல்லுவீங்க.
ஓமாண்ணா, அஞ்சூறுரூவா அறநூறுவாய்க்கு இருக்குது இல்லை, அறுநூறுக்கு ம அதுவும் கூட இல்லை.
ஐநூறுரூவா அறநூறுவா தான், அது கூட இல்லை. ஓ
மற்றது வந்து அங்கால சின்ன நிலையில இருக்குது இருநூற்றி ஐம்பது, இருநூறு, முந்நூறு.
ஓ மற்றது இந்தியாவில் வந்து சொன்னால் கனக பழங்கள் இருக்குது. கொஞ்சம் சின்ன பழங்கள் வந்து விலை கொஞ்சம் குறைவு அப்படின்னு சொன்னேன். வேற அண்ணா இதில் இருக்க பழங்கள் எல்லாம் என்ன விலை அண்ணே?
இதெல்லாம் இருநூறு இருநூற்றி ஐம்பதுக்கு இருக்குது. இந்த அது இதில் கொஞ்சம் பெருசாக இருக்கா முந்நூறு.
பழங்களை கேட்கிற மாதிரி தான் குறை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாக்குள்ளே தான். இதில் இருக்க பழம் எல்லாம் சொன்னால் ஒரு நானூறுரூவாக்குள்ளே தான் இருக்குது. இதெல்லாம் இந்த பழம் முந்நூறுரூவா என்ன இது பாருங்க, நல்ல பெரிய பழம் முந்நூறுரூவா.
ஓ ஓ
மற்றது இங்கால வந்து ஆனால் இது இந்த பழத்துக்கு என்ன பேர் என்ன சொன்னீங்க? இதில் இருக்குது செம்பவரியன்.
சம்பவரியன். ஓ சம்பவரியன்.
செம்பவரியன் சொல்கிறார். இது பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே வந்து ஒரு ஒரேஞ்ச் கலரில் வந்து இருக்கும், நல்ல இனிப்பு அப்படின்னு சொன்னால். நாங்களும் இதில் வந்து நண்பரோட வந்து நாங்கள் ரெண்டு பழம் வந்து வாங்கிட்டு தான் போக போகிறோம். சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். அண்ணன் கண்டாக்ட் நம்பர் வந்து நான் உங்களுக்கு இதில் கண்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் யாராச்சும் பலாப்பழம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் மீசாலையில் வந்தீங்கன்னு சொன்னால் நல்ல விலை குறைவாக வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இதில் இருக்க பலாப்பழம் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் வந்து ஐநூறுரூவாக்குள்ளே தான் இருக்கு. என்ன இது ஐநூறுரூவாக்குள்ளே தான் இருக்குது. இப்போ இந்த ப பலாப்பழத்தை விட இந்த பச்சை முள் இருக்க பலாப்பழம் வந்து நல்ல இனிப்பு அப்படின்னு சொன்னவர். நாங்களும் ஒரு கோயில் தேவை தான் அந்த பலாப்பழம் வந்து வாங்குறதுக்கு வந்தாங்க. என்னோட ஃப்ரெண்டோட வந்துறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மூன்று நாளில் வந்து பழக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் ஒரு பலாப்பழத்தை வந்து தூக்கிட்டு அது இந்த வெயிட்டை வந்து ஒருக்கா பார்ப்போம், என்ன மாதிரி எத்தனை கிலோ இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பெருசாக ஜிம்முக்கு கொண்டு நாங்கள் போயில்லை தான் இருந்தாலும் நாங்கள் ஒருக்கா தூக்கி பார்ப்போம். என்ன ஆமாம், இந்த பலாப்பழத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சது ஆறு கிலோ வரும். இதுக்குண்டு நாங்கள் பூஸ்ட் எல்லாம் குடிக்க வேண்டியதான் பெற போகிறோம். ஆமாம், ஆறு கிலோ பழம் வந்து ஐநூறுரூவாக்கு வந்து வாங்கினீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை பெரிய இப்போ யாராச்சும் கடையில் ஏதாச்சும் சின்ன கடையை நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால் தொகையாக வந்து எடுத்தீங்கன்னு சொன்னால் சில நேரம் அண்ணன் வந்து கொஞ்சம் குறைக்கலாம். ஆனால் இது ஃபுல்லாக அப்படி எடுக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்களோ? இப்போ இது யாராச்சும் கடையை நடத்துறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து இதை எடுத்தீங்க, இப்போ எங்களோட சேனலை பார்த்துட்டு நீங்கள் வந்து அண்ணனோட வந்து கதைக்கலாம். இப்போ இப்படி நாங்கள் வீடியோ பார்த்துட்டு வரோம்னு கொஞ்சம் குறைச்சி தாங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து அண்ணன் வந்து குறைச்சி தருவார்.
பலாப்பழத்தின் விலையில வந்து சொல்கிறேன். அப்படியே பின்னால் வந்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் வந்து புதுசாக ஒரு பழம் ஒன்று இருக்கு. இது இந்த பேர் வந்து செம்பகவிரியன்.
செம்பவரியன். இது க கலர் வந்து ஒரேஞ்ச் கலரில் இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்கும்.
இது இந்த விலை என்ன மாதிரி?
விலை வந்து இது மற்றதை விட கொஞ்சம் விலை கூட. மற்றதில் இந்த பெருசெல்லாம் முந்நூறுரூவா, மற்ற இருநூற்றம்பது ரூபா சின்ன.
எங்க இருந்து என்ன வந்து வருது இந்த பழங்கள்?
மீசாலை மீசாலை எல்லாம் மீசாலை.
எல்லாம் மீசால பழம். நாங்கள் உங்களை நம்பி தான் எடுக்கிறோம். எல்லாம் பழம் என்ன மாதிரி இனிப்பு தான், ஒன்று மறந்துடணும் அப்படி ஒன்றும் இல்லை.
ஓ நல்ல இனிப்பான பழம் வந்து மறந்து ஒன்றும் இல்லை. இதே இதே இன்னும் காயில வேற இருக்கு.
என்னோட சொன்னால் நீங்கள் நம்பணுமென்றக்காண்டி தான் நான் இதை கேட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கலாம். இங்கே நம்பி வாங்கோ, எங்களை நம்பி வாங்கோ, வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லி. இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் தான், அதாவது பிள்ளையார் கோயில் அடியில் தான் அன்னையை வந்து நாங்கள் பார்த்தோம். நாங்கள் என்ன மாதிரி சிமே நாங்களும் ஒரு பிலாப்பழ பிஸ்னஸ் ஒன்று செய்வோமோ?
ஓ, விழாவில் பிஸ்னஸ் ஒன்று அடிக்கலாம்.
எடுத்து இங்கே வந்து நாங்கள் கொண்டு போய் கொடியாத்துல கொண்டு போய் வைப்போம்.
நூறுரூவா வச்சு கொடுத்தாலும்
நூறுரூவா பார்த்தீங்களா? ஆளுன்னா பிஸ்னஸ் மைண்ட் தான் நாளுக்கு.
ரெண்டு பேரும் நூறுரூவா வச்சாலும் பத்தாயிரம் காசு வந்து.
அப்படியே உங்களுக்கு நான் அந்த மீசால ஸ்டேஷனேயும் இருக்கா நார்மலாக காட்டுறேன் பாருங்க. இதுக்கு பக்கத்தில், அதாவது ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு தான் இருக்குது மீசால ஸ்டேஷன். நல்ல வடிவாக தான் இருக்குது. ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு வந்து அண்ணன் வந்து இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. பழம் வாங்கிக்க நீங்கள் வந்து இப்படி இந்த முள் விரிஞ்ச பழங்கள் வந்து வாங்கினீங்கன்னு சொன்னால் ஒரு ரெண்டு நாளில் பழுக்கக்கூடிய பழத்திரம் நல்ல நல்ல பழமாக இருக்கும். முள் விரிஞ்சதான் நல்ல. மற்றது இது இதுதான் நல்ல பழம் அப்படின்னு சொன்னேன், நல்ல இனிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னது அண்ணன். நாங்கள் சில நானெல்லாம் போய் ப பழம் வாங்க இப்படி தான் பார்த்து வாங்குவேன். எனக்கு வந்து வாங்க தெரியாதுன்னு தான் சொல்லுவோம். இனி பார்த்து வாங்கிக்க அப்படி இப்படியான பழங்கள் வந்து வாங்குவோம். அண்ணா இந்த கருப்படித்த பழம் நல்லவோ இல்லாட்டி?
இல்லை இல்லை, அது வந்து ஒவ்வொரு இனத்தை பொறுத்து இருக்கு அண்ணா. அதுகளும் சில மரத்தான் இருந்து இனிக்கும்.
ஆ
ஆனால் பச்சை பழங்கள் வந்து பிழைக்காது.
ஆ ரைட் ரைட்.
என்னன்னு சொன்னால் இது இதை பாருங்க இருக்கும் பாருங்க.
அப்போ நான் இப்படி பழம் வாங்கினா தான் நல்லா பண்ணுறீங்களோ?
ஓ நல்ல இனிப்பாக இருக்கும். இந்த இப்படி இந்த முள்ளோட பாரு தெரியும்.
ஆ ரைட் ரைட். ஏனையன் ரோட்டில் ஒரு நீங்கள் எங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தீங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே, இல்லாட்டி கொடியாமத்துலேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் சாவச்சேரி பக்கம் வந்து போகணும். இதுக்கு முன்னே என்ன சம்பவம்னு சொன்னால் விழாப்பழம் பட்டுறேன்னு சொன்னாலே சில
தேங்காய் எண்ணெயை பூசி
ஆ கையை வந்து நல்ல வடிவா தேங்காய் எண்ணெய் வந்து பூசணும். என்னன்னு சொன்னா ஒட்டும்.
கையெல்லாம் ஒட்டும்.
என்னடா கொஞ்சம் பால் மரம் தானே, அதால ரைட். அடுத்த கட்டம் நல்லா என்ன மாதிரி இனிப்பு கொண்டு முதல் பார்ப்போம்.
எங்க பட்டம்
பட்டமோய்
அது ஒழிச்சுட்டா சாப்பிட்டு பார்த்த நீங்கள் என்ன
போன முறை சாப்பிட்டு பார்த்தாங்க, இந்த முறை இதுதான் புதுசு.
சாப்பிட்டு பாருங்க.
என்ன வருவே இல்லையே.
நல்ல இருக்க நல்ல பழமா இருக்குது.
எனக்கு பார்க்க
அதால மணியா இருக்கு.
ஓகே இருக்கு.
மணி
சரி, அப்போ நீங்கள் மட்டும் மட்டும்
தமிழ்நாடு வெட்டு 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 நீங்களாம் இந்த
கை திறந்து கிடச்சாப்பா
ஆரண்ணா. சரி,
நான் வெட்ட மாட்டேன், நீங்க வெட்டு.
எப்படி வெட்ட போறீங்க? எப்படி நட்டு தான் வெட்டும்.
இப்படி நீட்டா வெட்டு.
அப்போ ஃபர்ஸ்ட் வந்து கத்தியை வந்து நாங்கள் வடியா உயில இருக்கா பூசுவோம். இது என்னடா இது பால் கழுவுறதுக்கு விடிஞ்சு போகும்.
கை திறமையா
என்ன இனிப்பே இருக்கு. அதான் கையை வெட்டி போடு.
இவ்வளோ இவ்வளோ
என்ன நான் மட்டும் தான்
இந்தா அப்போ
அந்த மஞ்சள் கத்தி இதால வெட்ட.
இதை விட அதான் கூல்.
ஆ சரியா.
சுளையல் நல்ல சுவையா இருக்கிறபடியா பலாப்பழம்.
கமலாண்டி என்ன மாதிரி பழத்தை வெட்டேக்கே வாய் இனிக்கிற மாதிரி ஒரு இது கிடக்கு.
ஓ நல்ல வாயே இனிக்குது.
நினைக்குது நல்லா நினைக்குது.
இது சுளையலை பார்க்க
பரவாயில்ல இப்படி.
ம்
ம் ம் சரி.
ரைட், மழை மழை பட்டி
இதை கொஞ்சம் அங்கால தள்ளி வைங்க, கொஞ்சம் அங்கால.
முதல்ல இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த இடம் அதை பார்ப்போம்.
ஒரு நீங்கள் ஒன்றை சாப்பிட்டு முடிப்போம்.
ம் ம் ஆனால் நல்ல பழம்.
பூசுங்க ஒன்று கேட்டியலே,
சரி சரி
என்ன என்ன இருக்கு?
நாங்கள் சொல்கிறது எங்கே கேட்குறீர்கள்?
சரி.
ஐயா கதைக்கிறேன், ஐயா கதைக்கிறேன்.
ஐயா பிள்ளைக்கும் கொடுங்க.
எடுத்து கொண்டு சாப்பிட்டு பாருங்க. முதலாளி ஐயா சாப்பிடுவாங்க.
ஆமாண்டி சாப்பிட்டு சொல்லுங்க அவனை எப்படி கிடாக்காண்டு.
மணி பழம் நல்ல சூப்பர் பழம்.
ம்
ம், நல்ல பழம்.
நல்லா இருக்கு.
நம்ம இதுக்குள்ள ஒரு கொஞ்சம் போடுவா.
போடுங்க கிரிக்காம.
ம் கழுவ
இதெல்லாம் உண்மையில புட்டோட சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு. நாங்கள் புட்டோட எல்லாம் உண்டை சாப்பிட இல்லை. இனி புட்டை வச்சு கொண்டு லேட் ஆகிடும். நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் இப்படி பலாப்பழம் முழுசாக வந்து வாங்கலாம். இல்லாட்டி உங்களோட வீட்டை நிற்கிது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து
இல்லையான இதில் இல்லையா
நல்ல இனிப்பு இல்லையானே விடாது.
இலியான் பேரம் தானே பலாப்பழம் இனிப்புன்னு சொன்னால் இலியான் பேரம் தான், ஒன்றும் செய்யலாது.
வளர்க்குது தான் அதுக்காக.
ஓகே, உங்களோட வீட்டில் வந்து நீங்கள் பிலாமரம் இருந்து என்று சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க. மற்றது பிலாப்பழத்தோட வந்து புட்டு சாப்பிட்டா உண்மையிலே வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் வந்து இன்றைக்கு புட்டோட சாப்பிட இல்லை, நாங்கள் வந்து சும்மா தான் வந்து சாப்பிட போகிறோம். அப்படி தானே கமலாண்டி?
ஓ,
ஓ
ம் கொட்டை என்ன இப்போ
ஏனண்டா பின்னேரம்.
நாங்கள் பிலாக்கொட்டையை வந்து காய போட்டுட்டு பொரிச்சும் சாப்பிடலாம். இல்லைன்னு சொன்னால் அதை வந்து கூழுக்கு போட்டால் நல்லா இருக்கும். ஆ, இங்கே ஒரு ஆள் சுட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமாம்.
கறி கறிக்கும் நல்லா
ம்
ஓ, விட்டா நீங்கள் இனி ஒன்று ரெண்டா சொல்லி கொண்டு தான் இருப்பீங்க அதெல்லாம்.
முருங்கங்காய் போட்டு நல்ல ஒரு வெள்ளை கறி எல்லாம் குழம்பு வைக்கலாம்.
ம்
அப்போ அடுத்த ஒரு கண்டென்ட் ஒன்று ரெடி ஆகிட்டு என்னென்னு சொன்னால் முருக்கங்காயிலேயும் அந்த பிலாக்கொட்டையை போட்டு ஒரு சொதி ஒன்று இருக்காம்.
சோதி இல்லையா குழம்பு வெள்ளைக்கறி.
சரி, நாம் வந்து சாப்பிட்டு பார்த்தா சொல்ல போகிறேன். நான் இதில் நிற்க வந்து எனக்கு வந்து வாய் ஊறி கொண்டு இருக்கு. நான் போய் இருக்கா சாப்பிட்டு பார்ப்போம். ஆ, இதை பிடிங்கோ.
வாங்க சாப்பிடுவோம். காய்ச்சலோட அழியுங்க.
அது அது அடுத்த கட்டம். வருத்தம் பாரத அடுத்த கட்டம். நாங்கள்
அலுவல முடிச்சு
ம்
நல்ல பழம்.
நல்ல இனிப்பா இருக்குண்ணா.
ம்
இப்படி வந்து அவை வந்து எடுத்து போட்டு கொண்டு இருக்கோம். நான் இங்கே வந்து சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். எல்லாம் நல்லா இருக்கும்.
சரி, இன்னும் ரெண்டு பேரை கூட்டிக்கொண்டு.
வழியாக எல்லாரும் வெளியில் போயிட்டாங்க. இல்லையண்டா
வந்திருக்கணும் பழம் சாப்பிட.
இந்த சிநேகங்கள் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சும்மா என்ன சாந்து உப்பு கட்டினா வச்சா அப்புறம் அது சாப்பிடுவோம். இதை கொண்டு சொல்லி இன்னும் ஒரு அள்ளி கொடுத்துருவாங்க. அதை சொல்லி அதை கேட்டு எங்களை பழத்தின் விருப்பம்.
ம்
இப்போ வெட்டின பாதியை வந்து எங்களோட இப்போ சொந்தக்காரர் வெஹிக்கிளில் நாங்கள் கொடுக்க போகிறோம். இப்போ பாதி வந்து போக போகுது, நாங்கள் பாதியை தான் இப்போ சாப்பிட போகிறோம். பாதியில் பாதி வந்து கிடக்குது. இப்போ இவ்வளவு வந்து சாப்பிட்டு முடிச்சோம்னு சொன்னால் ஓகே. இருக்கீங்க அப்படின்றதையும், மற்றது பலாப்பழம் வந்து உங்கள் என்ன விலை போகுது அப்படின்றதையும் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். நாங்கள் வந்து சாப்பிட தொடங்கியாச்சு. இன்னொரு புட்டு தான் ஒன்று மிஸ் ஆகிடுது. அடுத்த இன்னும் ஒருக்கா சான்ஸ் கிடைச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து புட்டும் பலாப்பழமும் நாங்கள் சாப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்கு போடுறோம்.
புட்டு புட்டு எங்க
ஓகே, இப்போ கடைசியாக நான் உங்களுக்கு காட்டுறேனே, வாங்க.
இரண்டு பொரிக்க நல்லா போட்டேன்.
பொரிக்க குழம்புக்கு
ம்
ம் சொதிக்கு.
கூழுக்கு.
சொதிக்கில கூழு போடணும். இந்த வெயில ஒன்றும் காய விட்டுட்டு தான் நீங்கள் கொத்தணும், இல்லாட்டி வழக்கு
ம்.
கொட்டுறேன்.
ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். பலாப்பழம் வந்து ஆசைக்கு வந்து சாப்பிட்டாச்சு. நம்ம சேனலில் நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து மறக்காமல் பலாப்பழம் எப்படி இருந்ததுன்றதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கலாம். Thank you. ஓ ஆ.